Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோட பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வழக்கறிஞர் பிரிவு அணியிலிருந்து பிரபா மேடம் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கங்க. மேடம்
வணக்கம் மேடம்.
மேடம் நம்ம பாரத பிரதமர் modi அவர்களும் நிதியமைச்சரும் சேர்ந்து இனிமே ஏழைகளே இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு அருமையான திட்டத்தை ஒண்ணு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது ரிசர்வ் வங்கி மூலமாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. முன்னெல்லாம் நம்ம வந்துட்டு கடன் வாங்கின லோன் வந்து பேங்க்ல போய் கடன் நகை கடன் வாங்கினோமாக்க அந்த நகை கடனை வந்துட்டு ஒரு ஆண்டு முடிஞ்சு வட்டி மட்டும் கட்டி திருப்பி வச்சுக்கிறதா இருந்தா வச்சுக்கலாம். அப்படி ஒரு ஸ்கீம் இருந்தது. ஆனா இனிமே வந்துட்டு அந்த வட்டி பிளஸ் அசல் ரெண்டையும் கட்டினா தான் அதை வந்து மீட்டு வைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் அறிவிச்சாங்க? இதனால யாருக்கு பயன், யாருக்கு வந்து பாதகமா இருக்கும், அது குறித்து சொல்லுங்க.
ஆர்பிஐ கைட்லைன்ஸ் வந்து நகைக்கடன் சம்பந்தமா கைட்லைன்ஸ் வந்து புதுசா சொல்லியிருக்காங்க. இந்த நிதியாண்டுல நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு சில கைட்லைன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பெருசா பலன் அடைகிறவங்க அப்படின்னா கண்டிப்பா யாருமே இல்ல. ஏழை எளிய மக்களை வந்து அதிகமா வஞ்சிக்கப்படுறாங்க அப்படின்றத வேணா நம்ம சொல்லலாம் மேடம். இது எதனால இந்த ஏழை எளிய மக்கள் வஞ்சிக்கப்படுறாங்கன்னு சொல்றேன்னா, இதற்கு முன்னாடி இருந்த ரூல்ஸ் வந்து ஆர்பிஐ கைட்லைன்ஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, இப்போ ஒரு அவசர தேவை எனக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஒரு லட்சம் வேணும்னு ஒரு சாமானியன் நினைக்கிறான் அப்படின்னா, நகை கையில இருந்தால் அவனால யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவனுடைய அக்கௌண்ட்லயே ஒரு கோல்டு லோன் நகை கடன் வந்து வாங்கிக்கலாம். அந்த நகைக்கு வந்து ஒரு வருட காலம் வட்டி தொகை அதை சேர்த்து செலுத்தி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மொத்தமா அசலையும் வட்டியும் சேர்த்து செலுத்திட்டு திருப்பிக்கலாம். ஒருவேளை திருப்ப முடியாத பட்சத்துல மறு அடகு அன்னைய அன்றைக்கு தேதியிலேயே
இடையில எப்ப வேணாலும் கட்டிக்கலான்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்ததுங்க. முன்ன.
ஆமா, எல்லாமே இருந்தது மேடம். மாசம் மாசம் கட்டிக்கலாம், சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் கட்டிக்கலாம். அந்த டியூரேஷனுக்குள்ள உங்களால எப்ப வேணா கட்டிக்கலான்ற ஒரு ஆப்ஷன் இருந்தது. அசலையும் கட்டலாம், வட்டியும் கட்டலாம், எல்லாமே இருந்தது. அது வந்து ஒரு பிளெக்சிபிலிட்டி இருந்தது அதுல.
ம்.
ஆனா இப்ப போட்டிருக்க கைட்லைன்ல பாத்தீங்கன்னா, இப்ப ஒரு வருடம் முடிஞ்சிருது நாளையோட அப்படின்னா, இவர் வந்து அன்றைய தேதியில அசல், அந்த ஒரு வருட வட்டி, அது அது போக வந்து அன்னைக்கு தேதியிலே திரும்ப மறு அடகு வைக்க முடியாது. அசலையும் வட்டியும் செலுத்தி விட்டு திரும்ப மறுபடியும் அதை வித்ட்ரா பண்ணிடணும்.
ம்.
கோல்ட வந்து எடுத்துடணும், ஆஹ் வங்கியில இருந்து எடுத்துட்டு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன் மேடம், ஒரு அவசரம், ஒரு இப்போ ஒரு சாமானியனுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எட்டு லட்சம் செலவாகும். நகையை கொண்டு போய் மனைவி அடகு வச்சு பண்ணுவாங்க. ஆஹ் அன்றைய சூழ்நிலையில அவங்களால அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்ப முடியாம போகும்போது மறு அடகு ஆப்ஷன் இருந்தது இதுக்கு முன்னாடி. அது என்னன்னா, இப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தங்கம் விலை இன்னைக்கு இருக்காது.
அப்ப மாறுபடும்.
ம்.
அப்ப அந் அன்னைக்கு ஏற்ற மாதிரி ஒரு அந்த கிராம் கணக்குல இப்ப ஒரு ஐநூறு ரூபாய் கூட வருது அப்படின்னா அந்த ஐநூறு ரூபாய் வட்டியா எடுத்துட்டு திரும்ப மறு அடகு வைப்பாங்க. ஏன்னா என்னால ஒரு ஆறு மாசத்துல என்ன திருப்ப முடியும், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்ப முடியும், மறு அடகு ஆப்ஷன் இருந்தது. இப்ப இருக்கு. ஆனா என்ன மாதிரி இருக்குன்னா, நான் ஒரு எட்டு லட்சத்துக்கு போய் நகை வைக்கிறேன்னா எட்டு லட்சத்துக்கு நகை வைக்கும் பொழுது வட்டி ஒரு வருஷத்தோட சேர்த்து கட்டணும். எட்டு லட்சம் நான் கையில கொண்டு போனாதான் அந்த நகையை மீட்க முடியும்ன்ற சூழ்நிலை இப்போ வந்துருக்கு.
ஆமா.
அப்ப இது வந்து நான் சொல்றது பெரிய அமௌண்டா சொல்றேன், ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து மீட்க முடியாத அளவுக்கு நகையை மீட்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுறவங்க இருக்கதான் செய்யறாங்க.
இருக்காங்க. ஆமா.
அது நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. வெளியில பிரைவேட்ல போய் லோன் வாங்காம இருக்கிறதுக்கு வந்து பேங்க்லயே வச்சிடலாம், பிரைவேட்ல வட்டி விகிதம் கூட, இங்கன்னா கொஞ்சம் கம்மின்னு நினைச்சுதான் எஸ்பிஐ, இந்தியன் பேங்க் இந்த மாதிரி நேஷனலைஸ் பேங்க்ல மக்கள் வந்து கோல்டு லோன் வாங்குறாங்க. இப்ப நேஷனலைஸ் பேங்க்லயே வந்து நீ வட்டி அசலையும் சேர்த்து கட்டு, அப்பதான் வந்து நான் உனக்கு ஆஹ் நகையை கொடுப்பேன், நீ மறுநாள் வந்து அடகுக்கு திரும்ப வச்சுக்கோன்னா, இந்த ஒரு நாள்ல என்ன நடக்குதுன்னா மேடம், இப்ப அட் பிரசன்ட் நான் கண்ணெதிர்க்க பார்த்தது என்னன்னா, பேங்க்ல ஆஹ் ஒரு லேடி வந்து ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு நகை வைக்கிறாங்க. அப்ப இந்த இந்த விஷயமே தெரியல, புதுசா ஜனவரி ஒண்ணுல இருந்து கொண்டு கொண்டு வராங்க, இந்த விஷயமே தெரியல. அவங்க வந்து நகைய மறு இது அதாவது ரினிவல் பண்ணி வைக்கிறதுக்காக வராங்க. அப்ப வைக்கும் பொழுது ஆஹ் மூணு லட்சம் பிளஸ் வட்டி கட்டணும், ஆனா நீங்க நாளைக்குதான் மறு அடகு வைக்க முடியும்னு சொல்லி பேங்க்ல சொல்றாங்க.
ம்.
அப்போ அவங்க சொன்னாங்க, மூணு லட்சம் என்னால கட்ட முடியாது, இது எனக்கு பெரிய தொகை அப்படின்றப்ப நீங்க எனக்கு எப்படியாவது இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீம்லயே வைங்கன்னு போது இல்ல ஆர்பிஐ ரூல்ஸ் மாறிடுச்சுன்னு பேங்க்ல தெரிவிக்கிறாங்க.
ம்.
இது தெரிவிக்கும் பொழுது ஒரு சாமானியப்பட்டவர் எப்படி மூணு லட்சம் ஒரே நாள்ல ரெடி பண்ண முடியும் மேடம்? இது முதல் கேள்வி.
கஷ்டம், அது முடியாது. ஒரு ஏழை
முடியாது. அப்ப பேங்க்லயே என்ன பண்றாங்க, ஒரு புரோக்கர் மாதிரி வெளியில நிக்கிறான், நான் ஒரு மூணு லட்சம் தரேன், ஆனா ஒரு நாள் வட்டி இத்தனை பர்சன்ட்.
ம், ம்.
அப்ப இதுல ஒருவேளை நீங்க நல்லா பாருங்களேன், மூணு லட்சம் கொடுத்து நகையை மீட்டு திரும்ப பேங்க்லயே பேங்க்ல அடுத்த நாளே வந்து வைக்கிறாங்கன்னா அந்த ஒரு நாள் வட்டின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ம், ம்.
ஒரு ஐயாயிரமோ பத்தாயிரமோ அது பெரிய தொகையா தான் இருக்கும்.
ஆமா. ஏழைகளுக்கு அது ஒரு பெரிய தொகை தான் அது.
அப்ப இது வந்து சாமானிய மக்களுக்கு இது எப்படி பலன் அடைக்கும் பலன் அளிக்கும் சொல்லுங்க? இது வந்து ஒரு பெரிய முட்டாள்தனம். ஆர்பிஐ கைட்லைன்ஸ மாத்துறதுக்கு முன்னாடி இதுல எத்தனை பேர் நான் இதுல பெனிஃபிட் ஆகுறாங்கன்னு பாக்கணுமே தவிர்த்து,
அந்த முன்னாடி இருந்த அந்த மாசம் மாசம் வட்டி வட்டி கட்டுற சிஸ்டம் அதெல்லாம் இருக்குங்களா இப்போ? இந்த R R B I
monthly interest pay பண்றது இதை ஏன் என்ன பண்ண போறாங்கன்னா இஎம்ஐ ஆப்ஷனா மாத்த போறோம்னு ஒரு இது வச்சிட்டு இருக்காங்க. இஎம்ஐயா வச்சா இன்னமும் மக்களுக்கு பேர்டன் ஆகுமே தவிர்த்து மேடம், ஒரு credit card loan, housing loan housing loan இப்ப
compulsory கட்டி ஆகணுன்ற மாதிரி இப்ப வந்துட்டு ஹவுசிங் லோன் வாங்கும்போது இஎம்ஐ ஆப்ஷன் வைக்கிறாங்க, கம்பல்சரி தேதினா இந்த தேதிக்குள்ள கட்டி ஆகணும்.
ஆஹ் இஎம்ஐ ஆப்ஷன். அப்ப மக்களுக்கு வந்து கோல்டு லோன் வாங்கணும், கோல்டு லோன் வாங்கணுன்றதே போயிடும் மேடம். ஒரு அவசர தேவைக்கு தான் கோல்டு லோனு. அதுவே இல்லாம இல்ல இல்ல நான் சொல்றது இது எப்படின்னா அடிமைத்தனம், அடிமைத்தனம். ஒன்றிய அரசு பிஜேபி அரசு வந்து ஆஹ் அதாவது மக்களை அடிமையாக்கணும், நான் சொல்றதை நீ கேளுன்றதுக்காக கொண்டு வர முதல் ரூல் தான் இது. ஏழை எளிய மக்கள் வந்து ஆஹ் அதாவது அவங்க ஏன் நகை வாங்குறாங்க? முதல்ல ஒரு பொண்ணுக்கு ஃபியூச்சருக்காக நகை சேர்க்கிறாங்க, கல்யாணத்துக்கு ஒரு பத்து பவுன் போடலாம், ஐம்பது பவுன் போடலாம்னு சிறுக சிறுக சேர்த்து வைப்பாங்க. அது என்னைக்கோ ஒரு நாள் ஒரு ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ்க்கோ எதுக்கோ ஒண்ணு யூஸ் ஆகும் தான் நகையே வாங்கி வைக்கிறாங்க வீட்டுல.
ஆமா, கண்டிப்பா.
அதையும் வந்துட்டு இப்ப இதுல இது போக மேடம் இன்னும் நிறைய ரூல்ஸ் இருக்கு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க நகையை அடகு வைக்கும் பொழுது ஒரு கிராமுக்கு ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் தராங்க ஆர்பிஐ கைட்லைன்ஸ் படி. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கீழே வைக்கும் போது நாலாயிரத்தி நானூறு ரூபாய் தான் தருவோன்றாங்க.
ம்.
இது எதுக்காக அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க வைக்கும் பொழுது ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் கொடுக்குறோம், ஆனா சும்மா கொடுக்க மாட்டாங்க, பட்டா நகல் வேணும்.
ம். ம். ஆ.
பட்டா நகல் இருந்தா தான் அந்த ஐயாயிரத்தி நானூறு.
அது வந்து விவசாய கடன் மேடம். அது ஏற்கனவே.
அதுதான் சொல்றேன், விவசாய கடன்லயே ஏன் இவ்வளவு கொண்டு போகணும் ரூல்ஸ்? இதுக்கு முன்னாடி மேடம் பத்து லட்சம் பட்டாவை கொடுத்துட்டுலாம் கிடையாது. பத்து லட்சம் ரூபாய் நகை கொடுத்தோம்னா பத்து லட்சம் மதிப்பு வருதுன்னா பத்து லட்சம் கொடுத்துருவான். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல நீ நகை கொண்டு வந்தாலே நீ வந்து கட்டாய முறையில ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் உனக்கு கிராமுக்கு வேணும்னா நீ கண்டிப்பா பட்டா
ஓ, நகை கொடுத்தாலும் அந்த அவங்க கொடுக்க வேண்டிய வேல்யூக்கு தகுந்த மாதிரி நகை கொடுத்தாலும், ஆனா ஒரு லட்சத்தி எவ்வளவு சொன்னீங்க?
ஆஹ்
ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் தான் நகை.
அறுபதாயிரம்.
இப்ப பத்து பத்து பவுன் கொடுத்தாலும் உனக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தான். அது மேல கணக்கு.
ஆமா, பட்டா இல்ல ஒருவேளை நம்ம கிட்ட இப்ப இடமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தருக்கு பத்து லட்சம் தேவைப்படுதுன்னா கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கு பட்டா கொண்டுட்டு வந்து கொடுத்தாதான் மீதி அமௌண்ட் வேணும்.
பட்டா கொண்டு வந்து பட்டா காப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டு நீ வந்து இது வந்து இதெல்லாம் வந்து நல்ல ஒரு அதாவது ஒரு ஒன்றிய அரசு வந்து மக்களை வஞ்சிக்கிறதுக்கு மட்டும்தான்.
இதெல்லாம்
இதனால வந்து எந்த ஒரு பலனும் யாருக்குமே கிடையாது மேடம்.
இதனால பணக்காரங்க உண்மையிலேயே வந்துட்டு நகையை வந்து ஒரு ப இப்ப ஒரு பத்து லட்சம் தேவைப்படுது, அவங்க கிட்ட ஒரு இருபது இருபது பவுன் இருக்கும், வச்சுட்டு ப- நகை வாங்கினாக்கா இதனால பணக்காரங்களும் பாதிக்கப்படுறாங்க, ஏழைகளும் பாதிக்கப்படுறாங்க.
அதுதான் நான் சொல்றேன், இதுல யாருக்குமே பலன் கிடையாதுன்ற மேடம். பிசினஸ் பீப்புள் இருப்பாங்க, ஒரு பிசினஸ்க்காக ரொட்டேஷனுக்காக வாங்குவாங்க. ஒரு ஒரு பிசினஸ் ரொட்டேஷனுக்கு எனக்கு ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் தேவைப்படுது, என்னுடைய மனைவி நகையை என்னோட நகையை நான் வச்சு பிசினஸ் ஒரு கல்யாணம் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
ஏதோ ஒரு அவசர தேவைக்குதான் இந்த ஜுவல் ஜுவல் லோனுன்ற ஒரு ஆப்ஷனே மக்களுக்கு இருக்கு.
ஆமா.
பட்டாவை வச்சு வாங்குறதுக்கு இடத்தை வித்துட்டு போயிடுவாங்களே, பட்டா காப்பியும் கொடுக்கணும், நகையும் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு கைட்லைனா ஆர்பிஐ வந்து கொண்டு வரல. இந்த தடவை கொண்டு வந்திருக்கிறது வந்து பெரிய முட்டாள்தனமான ஒரு செயல் ஆர்பிஐயோட.
அததான் வந்துட்டு நிதியமைச்சர்கிட்ட கேட்டதுக்கு அவங்க சொல்றாங்க, இப்ப வந்துட்டு நகை வந்து ஒருத்தருக்கு நகை கடன் கொடுத்துட்டாக்க அவங்க வந்துட்டு அடுத்த வருஷம் வரும்போது அதை இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டி ரெனியூல் பண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க.
நான் என்ன கேக்குறேன் மேடம், பேங்க் வந்து வட்டி வசூல் பண்ணி தானே ரினியூவல் பண்றாங்க.
ஆமா.
அதுல பேங்க்குக்கு எந்த லாஸும் கிடையாது. நகை மேடம்
எந்த லாஸும் கிடையாது. ஆ நீங்க கேக்குறது கரெக்ட். அதான் நான் அவங்க சொல்றத நான் முழு முழுசா சொல்லிடுறேங்க.
ம்
அதனால வந்துட்டு அவங்க ரெனியூல் பண்ணிட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுறதுனால ஒருத்தர்கிட்டயே அந்த கடன் வந்து அந்த பணம் வந்து ஒருத்தர்கிட்டயே தேங்கி இருக்குது. அது அந்த நிதியை வந்து பரவலாக்கப்படணும். அதனால வந்து நாங்க வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டும் அசலும் கட்டி வாங்கினாதான் ரெனியூல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றோம். அதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி கேட்கறேன்.
மேடம் அப்படி அவங்க அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்டாங்கன்னா அதுக்கு அப்பனா இப்ப ஜுவல் பில் கேட்க கூடாது பேங்க்ல. இப்ப புதுசா பில்ஸ் கேக்குறாங்க, நீங்க நகை நீ உங்களோட தானான்றதுக்கு ரசீது கொடுங்கன்றாங்க. நான் என்ன கேக்குறேன், ஒரு பொண்ணு கல்யாணம் வச்சிருப்பாங்க, ஆஹ் அதுல வந்து நகை போட்டிருப்பாங்க, சீர் செஞ்சிருப்பாங்க, ஒரு மூணு பவுன் செயின் அஞ்சு பவுன்.
ஆமா,
இப்ப அந்த பொண்ணு அவசர தேவைக்கு போய் பேங்க்ல இருக்கும்போது எப்படி பில்லு கொடுக்கும்?
பில்லை எப்படி எப்ப வாங்கின பில்லை இப்ப எப்படி வச்சுட்டு இருக்க முடியும்?
கொடுக்க முடியாது.
யாருக்கு
இதெல்லாம் கைட்லைன்ல கொண்டு வராங்க, இதெல்லாம் கொண்டு வராங்க.
ஆ
அப்ப இது இன்னும் இன்னும் மேலும் மேலும் மக்கள் மக்களை வந்து அதாவது முட்டாள்தனமாக்குறது தான் இதோட இது. முட்டாள்தனம்ன்றதை தாண்டி ஒன்றிய அரசு பிரா முதல்ல நிதி அமைச்சரை மாத்தினா எல்லாமே சரியா இருக்கும் மேடம்.
ம் இல்ல, மோடிக்கு தெரிஞ்சு தானே இந்த அரசாங்கமே மாறணும்.
பிரச்சனையே நிதி அமைச்சர் தான்
மோடின்ற ஒரு பிஜேபி கொள்கை மாறணும்.
மேடம். அதாவது மேடம் ஜிஎஸ்டி மூலமா வரி வசூல் பண்றாங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஏப்ரல் இருபத்தி நாலுல இருந்து மார்ச் பதினாறாம் தேதி வரைக்கும் வெறும் வரி மட்டுமே பதினாறு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பதினாறு சதவீதம், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் கோடி வந்து வரி வசூல் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த பணத்தெல்லாம் என்ன பண்றாங்க?
ம்.
இப்ப இந்த கோல்டு லோனை முதல்ல மேடம், கோல்டு லோன் வந்து ஆஹ் அளவுக்கு, அதாவது அக்ரி அக்ரி லோனா அக்ரிய அக்ரிகல்ச்சரல் லேண்டை வச்சு கோல்டு லோன் வாங்குறாங்கன்னா எத்தனையோ காலங்கள்ல தலைவர் கலைஞர் அவர்கள் ஆஹ் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நகைக்கடன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு.
விவசாய கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காரு.
அந்த மாதிரி ஆப்ஷன் எதுவுமே இங்க இப்ப சொல்லப்படல, அதை பத்தியே பேசல. அதை பத்தியே பேசாம நீ இருக்கிற லோனை லோனை வந்து நீ கட்டணும்னா இது வந்து எப்படின்னா மேடம் கழுத்து நெரிக்கிற மாதிரி. இப்ப அதுக்கு என்ன நினைச்சிருவாங்க, நம்ம ஏன் ஆர்பிஐ கைட்லைன்குள்ள போகணும், நான் பிரைவேட்ல வாங்கிட்டு போறேன்.
ம்.
ஒரு நகை அடகு கடை வச்சிருப்பான் சின்னதா, வீட்லயே வச்சு நடத்துவாங்க, அவங்ககிட்ட வாங்கிட்டு போறேன், இப்ப பரவாயில்ல என்ன வட்டி தானே கூட, அதை கட்டிட்டு போயிடலாம், என்னால மொத்தமா திருப்ப முடியாது, அப்படிதான் மைண்ட் செட் மாறுமே தவிர்த்து பேங்க்குக்கு இதுல பேங்க் ஸ்டாஃபுக்குமே இதுல பிரச்சனை தான். மக்களை கன்வின்ஸ் பண்றது பெரிய பிரச்சனை. இதுல புரியாதவங்க சண்டை தான் போடுவாங்க.
ஆமா ஆமா. ம்.
அது எப்படி நீங்க இவ்வளவு நாளா இல்லாத ரூல்ஸ் இப்ப எப்படி போடுறீங்கன்னு இதுதான் நடந்துட்டு இருக்கு இப்ப. அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல, மேல ஏறி உட்காந்துட்டு ரூல்ஸ் போட்டுட்டு போயிருவாங்க. ஆனா கீழே என்ன நடக்குது, மக்கள் என்னென்ன பாதிப்பு வருதுன்றத ஃபியூச்சரை பத்தி யோசிக்காமலே ரூல்ஸ் கொண்டு வந்துடுறாங்க மேடம். ஆனா இந்த ரூல்ஸ் எல்லாம் பெரும் பணக்காரர்களுக்கு கிடையாது. அம்பானி அதானி மாதிரியான பெரும் பணக்காரர்களுக்கு ஆஹ் இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் போடுறது இல்லை.
கார்ப்பரேட் நிறுவனங்கள்.
ஆஹ் கார்பரேட் நிறுவனங்களுக்கு இதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் எம்பி ஜவஹர் அவர்கள் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி அவர்கள் வந்து ஒரு ஆர்டிஐ ரிப்போர்ட்டை வச்சாரு.
ஆமா.
ஆஹ் பதினாறரை லட்சம் கோடி வந்து ஆஹ் கடந்த பத்து ஆண்டுகள்ல பெரும் பணக்காரர்களுக்காக வந்து ரிட்டர்ன் ஆஃப், அதாவது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது.
வராக்கடன் லிஸ்ட்ல.
வரா கடன்ல கொண்டு போறாங்க. அப்ப பெரும் பணக்காரர்கள், அதாவது பதினாறரை லட்சம் கோடின்றது கிட்டத்தட்ட ஆஹ் அதாவது ஒரு நாலு மாநிலத்துக்கு குடுக்க கொடுத்துடலாம். அவ்வளவு பெரிய அமௌண்ட ரொம்ப சர்வசாதாரணமா வராக்கடன்ல கொண்டு போயிட்டோம்னு சொல்லி ஆஹ் ஆர்டிஐ மூலமா அவர் போட்டு எடுத்து கேள்வி கேட்கிறாரு.
பட்ஜெட் பாக்கல கட்டிடலாம்.
அந்த இடத்துல மோடியாலையும் இல்ல வந்து அமித்ஷாவாலையும் பதில் சொல்ல முடியலையே நாடாளுமன்றத்துல.
ம்.
அப்ப இவங்களுடைய தவறுகளை சுட்டி
இப்ப எந்தெந்த நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்காங்க மேடம் அந்த பதினாறு லட்சம் கோடிய?
மேடம் பதினாறு லட்சம் கோடி வந்து மேடம் கிட்டத்தட்ட வந்து ஆர்பிஐ டேட்டா படி மேடம் ஒரு இருபத்தி ஒன்பது கம்பெனிகளுக்கு, அதாவது வாங்கினவங்க வந்து இருபத்தி ஒன்பது பாரோவர்ஸ் இருக்காங்க.
ஆ.
அதாவது இருபத்தி ஒன்பது பாரோவர்ஸ் வந்து குறைந்தபட்சம் ஆயிரம் கோடியில இருந்து கடன். சரிங்களா மேடம்? இருபத்தி ஒன்பது கம்பெனி. அது எப்படி பிரியுதுன்னு பாத்தீங்கன்னா பத்து வருஷத்துல இவங்க மொத்த லோன் அமௌண்ட் வந்து அந்த வராக்கடன் போகுது பாருங்க, பதினாறு லட்சம் கோடின்றது வந்து ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேங்க் வந்து கொடுத்திருக்க லோன்ல ஐம்பத்தி ஏழு சதவீதம் வந்து வராக்கடன்ல கொண்டு போறாங்க பத்து வருஷத்துல.
ம். ம்.
இதுல மெயினா யாருக்கெல்லாம் இது அஃபெக்ட் ஆகுறாங்க, இதுல வந்து ரொம்ப பெனிஃபிட் அடைகிறது யாருன்னா ஒரே ஒருத்தர் அதிக பெனிஃபிட் அடைஞ்சது அதானி அவர்கள். ஏன்னா இந்த டாப் டென் கம்பெனிஸ் பாத்தீங்கன்னா அதானியோட.
ம்.
அதுல நான் ஒரு சில கம்பெனிஸோட பெயரை சொல்றேன் மேடம். இதுல வந்து அவரு அதானி வந்து விலைக்கு வாங்குறாரு. விலைக்கு வாங்கி, அதாவது எப்படின்னா மேடம், இப்ப நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க, ஆஹ் உங்களுடைய கம்பெனிக்கு வந்து நீங்க லோன் வந்து ஒரு பத்தாயிரம் கோடி வாங்குறீங்க. அந்த பத்தாயிரம் கோடியை கட்ட முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அதானின்றவர் உள்ள வந்துடுறாரு. உள்ள வந்துட்டு ஏலத்துக்கு பிட்டுல எடுப்பாங்க. அப்ப பத்தாயிரம் கோடிக்கு அவர் எடுக்க மாட்டாரு, மொத்த தொகை கடனுக்கு எடுக்க மாட்டாரு.
ம்.
அவர் எடுக்கிறது ஒரு ஐநூறு கோடிக்கு எடுப்பாரு. அப்ப மிச்சம் இருக்கிற ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி வரா கடன்ல போயிடும்.
வராக்கடன். ம்.
அப்ப நான் உனக்கு லோன் தர மாதிரி தரேன்னு ஒன்றிய அரசு சொல்லிடுறது ஒருத்தர் கிட்ட, அவர்கிட்ட இருந்து நீயே வாங்கிடுன்னு அதானிட்ட சொல்லிடுறது.
ம்.
இது எவ்வளவு ஒரு கேவலமான செயல். ஒன்றிய அரசுடைய இது வந்து விளையாட்டு வந்து ஆர்பிஐ பேங்க வச்சு ஒரு ட்ரையங்கிள் சீரிஸ் மாதிரி விளையாடுறாங்க. அதையே அதானியே வாங்குறாரு. நஷ்டம் அடைகிற கம்பெனி பூரா அதானியே டார்கெட் பண்ணி வாங்குறாரு. அப்ப மிச்சம் இருக்கிற ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடியை வந்து வராக்கடன்.
ம்.
இப்படி இப்படி லிஸ்ட்ல நான் சொல்றேன் மேடம், இது மாதிரி ஒரு பத்து கம்பெனி இருக்கு. அதுல அதானி வாங்கின எல்லாமே இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா எல்லாமே nationalised bank, S B I, Indian bank, I O B, இந்த மாதிரி நேஷனலைஸ்டு பேங்க் தான் வராக்கடன் கணக்கு சொல்றாங்க பதினாறு லட்சம் கோடி. இதுல ஹெச்டிஐஎல்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி மேடம் ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி கடன் வாங்குறாங்க.
ஆ.
அதை வந்து வெறும் அம்பானி வந்து எவ்வளவுக்கு வாங்குறாருன்னா வெறும் டூ எயிட்டி ஃபைவ் க்ரோர்ஸ்.
இருநூத்தி எண்பத்தஞ்சு கோடி, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு சதவீதம் தள்ளுபடி பண்ணிடுறாங்க. நாலு பர்சன்ட் மட்டும் கட்டி ஒரு கம்பெனியை விலைக்கு வாங்குறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ரேடியன் சிக்ஸ்டி எயிட்னு ஒரு கம்பெனி ஆயிரத்தி எழுநூறு கோடி. அந்த ஆயிரத்தி எழுநூறு கோடி கடனுக்கு வெறும் எழுபத்தாறு கோடி மட்டும் கட்டி, தொண்ணூத்தி ஆறு சதவீதம் கட்டல, எழுபத்தாறு கோடி மட்டும் கட்டி பிட்டில் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் நேஷனல் ரேடியல் கார்பரேஷன், அது ஆயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு கோடி, அதுக்கு வெறும் நூத்தி அறுபது கோடி தான் கட்டுறாரு. அதுக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் கட்டல. அடுத்து ஏசர் பவர், இது மாதிரி ஏசர் பவர்ன்ற கம்பெனி பன்னெண்டாயிரம் கோடி லோனு, அதுக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி தான் கட்டுறாரு, கட்டி கம்பெனியை விலைக்கு வாங்குறாரு. இது மாதிரி இன்னும் லிஸ்ட்ல பெரிய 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 கம்பெனிஸ் இருக்காங்க. டிஜி போர்ட், லேண்ட்கோ அமரன் பவர், அடுத்து Cobra West Power company, Karaikal port, Aditya Estates, இப்படி டாப் டென் கம்பெனிஸ்ல இருக்கிறது பூராமே அதானியுடைய கம்பெனிஸ். ஆனா இது எல்லாமே பூசி மொத்தமா மறைச்சிடுறாங்க ஒன்றிய அரசு. ஆனா அதானி எங்க நான் வந்து அதானிக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லி modi அமெரிக்கா வரைக்கும் போய் பேசுவாரு ட்ரம்ப் முன்னாடியே. அங்க உள்ள பிரசிடென்டே வந்து வச்சுட்டு நான் வந்து அதானிக்கெல்லாம் சப்போர்ட் இல்லை, நீங்க என்ன ஆக்ஷன் வேணா எடுங்க அப்படின்ட்டு ஓப்பனா சொல்லுவாரு. ஆனா இங்க அதானிக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. இந்த இத்தனை
பணக்காரன் மேலும் பணக்காரனா இருக்கணும், ஏழை மேலும் ஏழையா இருக்கணும்.
அது அதுக்குதான் இங்க வந்து ரூல்ஸ் போட்டு அது வந்து மேடம் அடிமைத்தனத்தினுடைய ஸ்டார்டிங்ல இருக்கோம் நம்ம. இது மக்களை வந்து நீங்க அடிமையாவே இருக்கணும்ன்றதுதான் modi அவர்கள் வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்புல.
ம்.
ஏன்னா மக்கள் வந்து இப்போ ஒரு பதினஞ்சு பதினஞ்சு
பணக்காரங்கிட்ட போய் கை கட்டி நிக்கணும், கெஞ்சிட்டு.
ஆஹ் பணக்காரங்கிட்ட கடைசி வரைக்கும் கை கட்டி நிக்கணும், மக்கள் கேள்வி கேட்க கூடாது. அப்ப கேள்வி கேட்காம டேக் டைவர்ட் பண்ணணும், டைவர்ஷன் பண்ணணும்னா இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டாதான் மக்கள் வந்து அவங்க பிரச்சனையை பத்தி தான் யோசிப்பாங்களே தவிர என்ன வெளியில என்ன நடக்குதுன்னு யோசிக்க முடியாது. இப்ப இந்த நகைக்கடன் வந்து முழுக்க முழுக்க வந்து மக்களை திசை திருப்புறதுதான். நம்மளை யாரும் கண்டுக்க கூடாது, கேள்வி கேட்க கூடாது அப்படின்றதுக்காக போட்ட கைட்லைன் தான் இது. இதுல இந்த
இந்த மினிமம் பேலன்ஸ் இல்லன்ட்டு அதுலயே எட்டாயிரத்தி ஐநூறு கோடி மக்களுக்கு.
எட்டாயிரத்தி ஐநூறு கோடி, அதுதான் உண்மை. எட்டாயிரத்தி ஐநூறு கோடி மினிமம் பேலன்ஸ்ல பிடிச்சிருக்கான். அக்கௌண்ட்ல ஐநூறு ரூபாய் இல்லைன்னு ஃபைன் போடுறான் மாசம் மாசம். அப்ப இதுவே எட்டாயிரத்தி ஐநூறு கோடினா அந்த காசு எங்க போச்சு?
ஆமா, நம்ம பணத்துல இருந்து கூட போயிருக்கு, புடிச்சிருக்காங்க.
கண்டிப்பா ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்ல இருந்து பிடிச்சிருப்பாங்க மேடம்.
இந்த எஸ்எம்எஸ் அனுப்புறதுக்கு, செக் பவுன்சர், இந்த இந்த மாதிரி எல்லாம் பல இத காரணங்களை சொல்லி நம்ம பணத்தை புடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
உண்மை.
மகளிர் உரிமை தொகை போட்டாங்களே, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா
அதுல வந்துட்டு ஆயிரம் ரூபாய் வந்தோடனே அந்த பணத்தை எல்லாம் புடிச்சிட்டாங்க.
ஆமா
அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல சிஎம் பேசி இனிமே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த பணம் அந்த மக்களுக்கு போய் சேருது.
உண்மைதான் உண்மைதான். இன்னும் மேடம் இன்னமும் கல்வி இதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி, கல்வித்துறைக்காக ஒதுக்கப்படுற நிதி ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி இன்னும் கொடுக்கவே இல்லை, இன்னும் கொடுக்கல.
இந்த மாதிரி இன்னும் கொடுக்கவே இல்லை. ஆமா.
அதுவே அசிங்கம். அதை அது கேட்டு நம்ம எவ்வளவோ போராட்டங்கள் பண்றோம், எவ்வளவோ கருத்துக்களை தெரிவிக்கிறோம். ஆஹ் மக்கள் வந்து வெளிப்படையா கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. உன் காசையா கொடுக்குற, நான் கொடுக்குற வரியை தானே கொடுக்குறேன்னு. இப்படி நீங்க சொல்ற மாதிரி இந்த மினிமம் பேலன்ஸ்க்கு எட்டாயிரத்தி ஐநூறு கோடினா இந்த கல்வித்துறை, கல்வி பள்ளி கல்வித்துறைக்காக கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி அது ஒரு விஷயமே கிடையாது ஒன்றிய அரசுக்கு. இது முழுக்க முழுக்க தமிழகத்தை மட்டும் ஆஹ் அதாவது வஞ்சிக்கணும், தமிழக மக்களை வஞ்சிக்கணும்ன்றதுக்காக மட்டுமே பண்ணக்கூடியது.
ம்.
இதுல வந்து
தமிழ்நாட்டு மக்களே இல்லாம பண்ணுதுன்னு பாக்குறாரு modi.
அதுதான் அது அவர் அவருக்கு என்னன்னா மேடம், அவரால வந்து பிஜேபியால வந்து இங்க பெரிய ஓட் பேங்க் இங்க கொண்டு வர முடியல. அதனுடைய கோபத்தின் வெளிப்பாடு.
ஆ.
மக்கள் வந்து எல்லாத்தையுமே தெளிவா பாத்துட்டு இருக்காங்க, புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் ஆஹ் ஒவ்வொரு நாடாளுமன்ற எலெக்ஷன்லயுமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து தெளிவா வாக்களிக்கிறாங்க. முப்பத்தொன்பது தொகுதியுமே திமுகவினுடைய கூட்டணி மட்டுமே கடந்த இரண்டு முறை அமோக வெற்றி அப்படின்னு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல.
பார்லிமெண்ட் தேர்தல்.
அப்படின்னும் போது மக்கள் எவ்வளவு தெளிவா இருக்காங்க அந்த கோபத்தினால. இப்ப மக்களை என்ன பண்ண முடியும், அதிகபட்சம் இப்படிதான் டார்ச்சர் பண்ண முடியும். இந்த மாதிரியான ரூல்ஸ் போட்டுதான் மக்களை வந்து. இப்ப நீங்க நகைக்கடன் எடுத்துட்டீங்கன்னா மேடம், ஓவரால் இந்தியால தமிழ்நாட்டுலதான் அதிக நகை வச்சிருக்காங்க பெண்கள். அது ஒரு சர்வே இருக்கு, அதிக நகை புழங்குறது வந்து.
ம்.
அப்ப நீங்க ஒன்றிய அரசு என்ன பண்ணுவான், நீ எதுல எல்லாம் நீ பெனிஃபிட் அடையிறோ அதுல எல்லாம் நான் கை வைக்கிறேன். இப்ப பீகார் உத்தரப்பிரதேசல நகை கடன் அதிகமா கிடையாது மேடம், தமிழகத்துல அதிகம் உண்டு. ஏன்னா மக்கள் இங்க பிசினஸ் பீப்புள் நிறைய இருக்காங்க, ஆஹ் ஏழை எளிய மக்கள் இன்னும் அதிகமா இருக்காங்க இங்க. அதாவது எஜுகேஷன் லோன்ல போய் விழுகாம நகைக்கடன்லாம் திருப்பிக்கலாம்னு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எஜுகேஷன் லோன்ல போய் மாட்டாம நம்ம வந்து நகைக்கடன் வாங்கிட்டோம்னா பிள்ளைங்க படிப்பு செலவுக்காகவும் எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூல் ஃபீஸ் காலேஜ் ஃபீஸ்க்காக நகைக்கடன் வாங்குறாங்க. இது எல்லாமே வந்து கணக்கு போட்டு ப்ராப்பரா பிளான் பண்ணி ஒன்றிய அரசு வந்து தமிழகத்தை வந்து ஒடுக்கணும், தமிழக மக்களை ஒடுக்கணுன்றதுக்காக மட்டுமே திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. ஆனா நான் என்ன கேக்குறேன், ஒவ்வொரு முறையும் ரெப்போ வட்டி விகிதத்தை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதுல ஹவுசிங் லோன் வாங்கி இன்கம் டேக்ஸ் கணக்கு காமிச்சிட்டு இருந்தாங்க போன வருஷம் வரைக்கும். இப்ப அந்த இன்கம் டேக்ஸ் நீ காமிக்க கூடாதுன்ட்டாங்க.
ம்.
அந்த கட்டுற வட்டியை வந்து இன்கம் டேக்ஸ்ல கொண்டு வர முடியாது, கணக்குல காமிக்க முடியாது. நான் என்ன கேக்குறேன், ஒரு சாமானியன் வீடு வாங்குறான். இன்னைக்கு நான் இருபது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறேன், நான் அது இருபது வருஷம் வட்டி கட்டுவேன், டுவெண்ட்டி இயர்ஸ் லோன் போடுறேன் அப்படின்னா அந்த இருபது வருஷத்துக்கு நான் இருபது லட்ச ரூபாய்க்கு நான் கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக என்னோட மாச சம்பளத்துல இருந்து சேமிப்பாதான் அந்த வீடை வந்து பத்திரப்படுத்துறேன்.
ஆமா.
அதையும் நீ கணக்கு காமிக்க கூடாதுன்னு சொல்லும் போது வீடு சொந்தமா வாங்கணுன்ற ஆசையே போயிருமே மக்களுக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா டார்ச்சர் பண்றது மேடம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அடிமைத்தனம்.
இது இந்த நகைக்கடன் வாங்கினாக்கா வீடு வாங்கணுன்ற ஆசை போயிருந்தீங்களா?
ஆமா, இப்ப ஒரு வீடு வாங்குறோம், நான் வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு பாக்குறேன், அதுக்கு டவுன் பேமெண்ட் அஞ்சு லட்சம் கட்டணும்னா, ஆஹ் அதாவது ஒரு நகையை ஒரு அஞ்சு லட்சத்துக்கு வச்சு நம்ம டவுன் பேமெண்ட் கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நகைக்கடையிலயும் பிரச்சனைனா, வீட்டு கடன்லயும் பிரச்சனைனா, எதை என்னதான் பண்ண முடியும் மக்கள்? ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிளெக்சிபிலிட்டி இருக்கணும். எதுவுமே இல்லாம எல்லா இடத்துலயுமே நான் கார்னர் பண்ணிக்கிட்டே இருப்பேன்னா கண்டிப்பா அது வந்து ஒரு நல்ல இது இது வந்து இது எப்படி ஆயிருக்குன்னா ஒரு சிவில் வார் வர்றதுக்கான நேரம். இதனுடைய ஆரம்பம் என்ன ஆகும்னா கண்டிப்பா ஒரு சிவில் வார் வரும்.
ம்.
அததான் ஒன்றிய அரசு பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்து மக்களுக்கு நல்லது செய்யவே இல்லை மேடம். இப்ப சாதா சாமானிய வந்து housing loan, bike loan, credit card loan, சின்ன சின்ன லோன்ஸ் வாங்கி கஷ்டப்படுறான். ஆனா பெரும் பணக்காரன் பிசினஸ் லோனு, ஆஹ் நான் கம்பெனியை விலைக்கு வாங்குறேன் அப்படின்னு கோடிக்கணக்குல பதினாறு லட்சம் கோடின்றது ரொம்ப சின்ன அமௌண்ட் கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இங்க நம்ம ஒரு லட்ச ரூபாய் லோன் வேணும்னா மேடம் நூறு பக்கத்துல கையெழுத்து கேக்குறான், ப்ராப்பர்ட்டி இருக்கான்னு கேக்குறான். நீங்க பிரைவேட் எடுத்தாலும் சரி, பேங்க் எடுத்தா அவங்க வருமானம் என்ன, சேலரி ஸ்லிப் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, இவ்வளவு டார்ச்சர். ஒருத்த நாள் ஒரு லட்சம் கூட வெளியில போய் வாங்க முடியாத சூழ்நிலைக்கு தான் கோல்டு லோன் ஆப்ஷனுக்கே வராங்க. தங்கத்துல இன்வெஸ்ட் பண்றதுக்கு காரணமே கோல்டு லோன். இந்த மாதிரியான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்காது, டக்குன்னு போனோமா பிளெஜ் பண்ணோமா நாங்க நம்ம பணத்தை வாங்கினோமான்ற ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. இப்ப அதையும் யோசிக்க வைக்கிறாங்க இந்த ஒன்றிய அரசு. இது வந்து பெரிய முட்டாள்தனம். ஆனா இதோடைய விளைவு வந்து கண்டிப்பா ஒன்றிய அரசு இனி வரக்கூடிய காலங்கள்ல மக்களுடைய போராட்டமாக இது வந்து வெடிக்கும்.
இல்ல, மக்களுக்கு இன்னும் அவேர்னஸ் இல்ல, தெரிஞ்சவங்க தான் தெரியும் ஒன்றிய அரசோட வேலை என்ன.
கண்டிப்பா தெரியல மேடம். இதுல பேங்க்ல வேலை பாக்குறவங்க பர்சனலா புலம்புறது நிறைய நான் கேட்டுட்டேன். மேடம் எங்களால எடுத்து சொல்ல முடியல. இப்ப புரிஞ்சுக்கிறவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, பணம் இருக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க. சரி இப்ப நான் எனக்கு அஞ்சு லட்சம் இருக்கா, நான் இன்னைக்கு திருப்புறேன்னா நாளைக்கு வந்து ஃப்ரெஷ் பண்ணி இந்த அஞ்சு லட்சம் பெரட்ட முடியாத மக்களுடைய நிலைமை. இப்ப இன்னைக்கு அண்ணாமலை அண்ணாமலை வந்து மைக்கு பிடிச்சு பேசுறாரு, இவர்கிட்ட ஆயிரத்தி எட்டு இது வச்சிருக்காரு, ஓட்டை இருக்கு.
அவருக்கு என்ன, அவர் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் கொடுக்குறாங்க, அவருக்கு என்ன பிரச்சனை?
ஆஹ் இல்ல மேடம், அவருக்கு அவருக்கு வந்து எல்லாமே சகல வசதிகள் உண்டு. இப்ப முந்தா நாள் ஒரு போராட்டம் பண்ணாரு, அது பாத்தீங்களா?
ஆமா
ஒரு இருபது பேர் வச்சு ஒரு போராட்டம், பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாரு.
ஆமா.
இதெல்லாம் வந்து ஒரு மாநில தலைவருக்கு கேவலமான ஒரு இது செயல். இங்க வந்து நம்ம பேங்க் டீலிமிட்டேஷனுக்காக தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ஒரு ஸ்டெப்
அத அத மறைக்கணுன்றதுக்கோசரம் தான், அதை மீடியாக்கள் பேசக்கூடாதுன்றதுக்கோசரம் தான் இவர் போராட்டம் பண்ணாரு. ஆனா எல்லா மீடியாவும் இதைதான் காட்டினாங்க.
இல்ல மேடம், அதாவது என்னமோ சொன்ன மாதிரி இவர் துரும்பு மாதிரி இருக்காரு அண்ணாமலை. மலை கிட்ட மோதுனா மண்டதான் உடையும்,
ஆஹ்
இவர் ஆட்டுக்குட்டி.
நம்ம நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து அசைக்க முடியாத மலையாக இமயமலைக்கு மேல போய்கிட்டு இருக்காரு. அதை வந்து இவங்களால ஒன்றிய அரசு பாஜக அரசுனால வந்து இந்த பாசிச அரசியல் இவங்களால ஏத்திக்க ஏத்துக்க முடியாது. இவர் வந்து இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்து கண்டிப்பா மண்டவோட தான் வாங்க போறாரு, அதுல எந்த மாற்றமுமே இல்ல. இவர் வந்து இருபது இருபது பேர் முப்பது பேர் வச்சு ரொம்ப கேவலமா ஒரு மாநில தலைவர் பார்க்கவே அசிங்கமா இருந்துச்சு.
ஆமா ஆமா, டிராமா போடுறாரு, நல்லாவே தெரியுது.
இவர் எப்படி மாநில தலைவரா வச்சிருக்காங்கன்னு தெரியும்
டிராமா டிராமா போட்டுருக்காரு மக்களுக்காக.
இல்ல மேடம், நூறு பேர் கூட வரல
அவங்க வந்து ரியலா இருந்திருந்தா ஊழல் செய்த modi ஆட்சி ஒழிகன்னு சொல்லி கோஷம் போடுவாங்க.
மேடம். இவங்க இவங்களுக்கு வந்து அன்னைக்கு நம்ம தமிழக முதல்வர் அன்னைக்கு வந்து இந்த ஃபேர் டீலிமிட்டேஷனுக்காக எடுத்த ஸ்டெப் வந்து உலகமே திரும்பி பார்த்து உலகமே பார்த்து இப்படியும் ஒரு ஒரு முயற்சி எடுக்கலாம்ன்றத மத்த மாநிலங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய விஷயம் அன்னைக்கு நடந்தது.
ஒரு முன் உதாரணமாக பண்றாரு மத்த மாநில முதல்வர்களுக்கு முன் முன் உதாரணம்.
ஆஹ் கண்டிப்பா அது வந்து ஒரு இது வந்து modi அவர்களாலேயோ இல்ல அமித்ஷா அவர்களாலேயோ அண்ணாமலை அவர்களால ஏத்துக்க முடியல. இப்ப அன்னைக்கு அண்ணாமலை வந்து கூட வானதி ஸ்ரீனிவாசனை கூப்பிட்டு இருக்காரு, கால் பண்ணி கேட்டிருக்காரு, வர முடியாதுன்ட்டாங்களா வானதி ஸ்ரீனிவாசன்.
டைம் ஆயிடுச்சு.
சோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஆஹ் நம்ம வந்து ஒரு சில விழிப்புணர்வுகளை மக்கள்கிட்ட எடுத்து போகணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம ஷேர் பண்றோம். இது கண்டிப்பா மக்களுக்கு போய் பயனடையும்னு நினைக்கிறேன்.
நல்லதுங்க மேடம், பேசுவோம், மீண்டும் பேசுவோம். நன்றி madam.
கண்டிப்பா. Thank you madam, thank you thank you.
நன்றி மேடம்.